அடி ராக்காயி மூக்காயி குப்பாயி சகப்பி கஸ்தூரி மீனாட்சி தங்கப்பல்காரையா தங்க மகளுக்கும் வாத்தியாரையாவுக்கும் தை மாசம் கல்யாணம் நெல்லு குத்த வாங்கடியோ.
Sumithra நல்லா நல்லபடியாக நீங்கள் இருக்கணும். புத்தாண்டு வாழ்த்துக்கள். நல்லா உங்கள் சாப்பாடு சாப்பிட்றேன். எனக்கு எல்லா சாமானும் வாங்கி கொடுக்குறேன். கேட்டதெல்லாம் நீங்கள் செய்கிறீள். நான் வேலையை விட்டு நீக்கிட்டேன். எனக்கு தொண்ணூறு வயசாச்சு. நான் உங்கள் சாப்பாடு தான் சாப்பிட்றேன். எப்போவுமே நீங்கள் புருஷன் பொண்டாட்டி நல்லபடியாக நீங்கள் இருக்கணும், தீர்க்காயுசாக இருக்கணும். எனக்கு தொண்ணூறு வயசு. நீங்கள் நல்லா இருப்பீள். உங்கள் சாப்பாடு நான் துரோகம் பண்ண மாட்டேன். நல்லபடியாக நீங்கள் புருஷன் பொண்டாட்டியாக நல்லபடியாக இருக்கணும்.
சுத்தச்சம்பா பச்சை நெல்லு குத்தத்தா வேணும், முத்து முத்தா பச்சரிசி அள்ளத்தா வேணும், முல்லை வெள்ளி போல அன்னம் பொங்கத்தா வேணும். நம்ம வீட்டு கல்யாணம் இது, நம்ம வீட்டு கல்யாணம். சுத்தச்சம்பா பச்சை நெல்லு குத்தத்தா வேணும், முத்து முத்தா பச்சை.
சுமித்ராம்மா நல்லா இருக்கணும். தீர்க்காயுசாக நீங்கள் நல்லா இருக்கணும். இன்றைக்கி புத்தாண்டு வாழ்த்து ரொம்ப ரொம்ப விமர்சையாக செஞ்சீள். ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களால் நான் முன்னேறி நல்லபடியாக சாப்பிட்றேன். நீங்கள் அதே மாதிரி எனக்கு தொண்ணூறு வயசு ஆச்சு. நான் எப்படி நீங்கள் சாப்பாடு போடுறது ரொம்ப நன்றி. தீர்க்காயுசாக நல்லபடியாக நீங்கள் இருக்க வேண்டும்.